நீ ஹெல்த்தியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி யாராச்சும் கேட்டோம் அப்படின்னாக்கா, நான் ஹெல்த்தியாக தான்ப்பா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கேன், ஹெல்த்தாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பார்க்குற விஷயங்கள்லாம் வந்து அந்த மாதிரி இல்லை. நல்லா இருந்தார், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கில் செத்து போயிட்டார். நல்லா இருந்தார், ஏதோ லிவரில் ஒரு பிரச்சனைனாங்க, போய் அட்மிட் பண்ணாங்க, பார்த்தா லிவரே வந்து காலின்றாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு பிரச்சனையாக வருது. இந்த பிரச்சனையெல்லாம் வந்து திடீர்னு வந்த மாதிரி தான் அவங்களுக்குலாம் தெரியுது. ஆனால் அந்த திடீர்னு வந்துச்சா அப்படின்னா திடீர்னுலாம் வரல. உள்ளே வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், ஏதாச்சும் ஒரு கோளாறு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கோளாறை வந்து கண்டுபிடிக்காமலே அதற்கான சிம்டம்லாம் அறிகுறிகள்லாம் தெரியாமலே இருந்திருக்கும். இவங்களால இவங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. இப்படி வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டேஸில் உங்கள் சுற்று வட்டாரத்துலேயே பார்த்திங்கன்னா இறந்தவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க நிறைய பேரை நீங்களும் பார்த்துருக்கலாம். அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன ஒரு அளவீடு, எப்படி வந்து அதை வந்து நான் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்க, ஜென்ரலாக டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வயசு ஆயிடுச்சா நீ போய் ஒரு MasterHealthCheckup பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாராலையும் போய் மாஸ்டர் ஹெல்த் செக்கப்லாம் பண்ண முடியுதான்னா நிறைய பேர் பண்ணுறதும் கிடையாது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ்லேயும் சரி, நிறையா ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, ஒரு அவேர்னஸோடு இருக்காங்க. அப்பப்போ வந்து BloodTest எடுத்து நம்மளுடைய ரிப்போர்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு BloodTest report எடுத்தோம் அப்படின்னாக்க என்னென்ன பேராமீட்டர்ஸ் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னாக்கா ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஒரு ஏழு விஷயங்கள் இருக்குது. இந்த ஏழு பேராமீட்டர்ஸும் வந்து கரெக்டான அளவீடில் இருந்தது அப்படின்னாக்க நீங்கள் வந்து ஒரு உகந்தமான உகந்த ஒரு ஆரோக்கியத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதாவது அதுக்கு வந்து ஆப்டிமம் ஹெல்த்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அது தமிழில் வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து ரொம்ப ஹெல்த்தின்லாம் சொல்ல முடியாது. ஆ ஆரோக்கியமாக இருக்கப்பா, உனக்கு வந்து இப்போதைக்கு வந்து ரீசெண்டாக கொஞ்ச நாளில் வந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஏழு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நான் B V Rajan, fitness and nutrition specialist. நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு வரீங்க அப்படின்னாக்கா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் இதுக்கு ஒரு லைக் பண்ணி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க அந்த ஏழு அளவீடுகள் என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ இந்த ஏழு அளவீடுகள் வந்து எதை வச்சு டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, ரெண்டு ஸ்டடீஸ் வந்து அமெரிக்காவில் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஸ்டடீஸ்லேயும் வந்து ரீசெண்டாக வந்து அவங்களுக்கு நிறைய பேர் வந்து ஹார்ட் ரிலேட்டடான டிசீஸ் வந்தவங்க, அதுக்கப்புறம் வந்து மற்ற ரிலேட்டடான டிசீஸ் வந்தவங்க, இவங்களெல்லாம் வச்சு ரெண்டு ஸ்டடீஸ் பண்ணதில் அந்த ரெண்டு ஸ்டடீஸில் இந்த ஏழு பேராமீட்டர்ஸும் இந்த இந்த ஏழு அளவீடுகள்லையும் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது, ஒரு இர்ரேஷனலாக இருக்குது, எல்லாமே எக்குதப்பாக இருக்குது அப்படிங்கிற பேஷண்ட்ஸ் தான் வந்து இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த ஏழு அளவீடுகள் என்னென்னங்கிறத ஒன்று ஒன்றா சொல்கிறேன். First, fasting blood glucose level, அதாவது வெறும் வயிற்றில் பிளட் சுகர் எவ்வளோ அப்படி இருக்குங்கிறத செக் பண்ணுறது. அதே மாதிரி ஃபாஸ்டிங்கில் உங்களுடைய Triglycerides செக் பண்ணுறது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் ஃபாஸ்டிங்கில் HDLcholestrol எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறது. நாலாவது H B A one C அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க சுகருக்கு, அந்த டெஸ்ட்டு. அஞ்சாவது விஷயம் வந்து cholesterol and H D L ratio. So cholesterol total cholesterol எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பாங்க. அப்புறம் ஹெச்டிஎல், அதாவது நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லி நல்ல கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நல்ல கொலஸ்ட்ராலுக்கும் டோட்டல் கொலஸ்ட்ராலுக்கும் உள்ள ரேஷியோ. ஆறாவது விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வெயிஸ்டோடைய சுற்றளவு. ஏழாவது விஷயம் BloodPressure. இந்த ஏழு அளவீடுகளும் கரெக்டாக ஓரளவுக்கு இருந்தது, அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, இப்போ இந்த ஒரு ஒரு அளவீடும் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டே வருவோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஏன் ஆரோக்கியம் அப்படிங்கிறதையும் நான் வந்து விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து நூறுக்குள்ளே இருக்கணும். அதாவது இரத்த சர்க்கரை அளவு காலையில் வெறும் வயிற்றுல பார்த்தோன்னா நூறுக்கும் கம்மியாக இருக்கணும். இன்றைக்கி வந்து நூறுக்கும் கம்மியாக இல்லாமல் நூற்றி இருபது இருக்குது அப்படின்னாலே நிறைய டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பரவாயில்ல, இது ஒன்றும் அவ்வளோ மோசம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம மக்களும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. நூறுக்கு மேலே இருந்துச்சுன்னா it's okay, நூற்றி இருபது தானே இருக்குது, நூறு இருக்கணும் நூற்றி இருபது இருக்குது, அதனால் என்ன அப்படிங்கிறாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னாக்க அந்த மாதிரி கிடையாது. நூற்றுக்கு மேலே இருந்ததுன்னா உங்களுடைய உடல் வந்து மெட்டபாலிசம், அதாவது உணவை நீங்கள் சாப்பிட்றீங்க, அதை வந்து எரி பொருளாக மாற்றி உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி கொடுக்குதுல்ல, இந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து கோளாறு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ உங்களுடைய பாடி வந்து குளுக்கோஸாக வந்து சாப்பிட்ற உணவு குளுக்கோஸாக மாறி அது வந்து எனர்ஜியாக மாறுறது உங்களுடைய செல்ஸில் போய் எனர்ஜியாக சேவ் எனர்ஜியாக போய் கிடைக்கிது. அது கிடைக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, குளுக்கோஸ் பார்த்திங்கன்னா செல்ஸில் வந்து மைட்டோகாண்ட்ரியான்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த மைட்டோகாண்ட்ரியாவில் தான் போய் எனர்ஜியாக போய் கொடுக்குது. இந்த மைட்டோகாண்ட்ரியாவுடைய ஃபங்க்ஷன் வந்து சரியில்லை. அதாவது செல் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், ஒன்று வந்து அப்படியே கண்ணுக்கே தெரியாது, அவ்வளோ மைன்யூட்டாக இருக்கும். ஒரு மனுஷன் ஃபுல்லாக வந்து ஏகப்பட்ட கோடான கோடி செல்களால் ஆனது. ஸோ அந்த செல்ஸோடைய ஒரு செல்லோடைய ஃபங்க்ஷனே வந்து இங்கே வந்து க கரெக்டாக இல்லை, ஏதோ தப்பு இருக்குது. அந்த தப்பு இருக்கிறதுனால தான் அது வந்து ரிஃப்ளெக்ஷன் வந்து பிளட் குளுக்கோஸ் லெவலில் வந்து ரத்த சர்க்கரை அளவு வந்து நூற்றி இருபதாக காமிக்குது. ஒரு ஆரோக்கியமான மனிதனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நூறுக்கும் கம்மியாக தான் காமிக்கணும். ஸோ நூறுக்கும் கம்மியாக இருந்ததுன்னா அந்த சக்தியாக மாற்றுறதுல ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போது ரெண்டாவது விஷயம் வந்து ட்ரைகிளிசரைட்ஸ்னு சொன்னேன். Triglycerides வந்து நூற்றி ஐம்பதுக்கும் கம்மியாக இருக்கணும். ஸோ நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்ததுன்னா அது வந்து ஆரோக்கியம் கிடையாது. இப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு இருந்ததுன்னா ஓகேவா அப்படின்னா இங்கேயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. நூற்றி ஐம்பது கம்மியாக இருக்கணும், ஆனால் நூற்றி நாற்பத்தஞ்சு ஓகேவானா ஓகே கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து ஃபாஸ்டிங் சுகர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது இருக்குது, நூறுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி குளுக்கோஸ் வந்து நிறையா செல்ஸுக்கு போய் சேராமல் பிளட்லேயே இருக்குது. ஸோ இந்த குளுக்கோஸ் எல்லாமே நெக்ஸ்ட் என்ன ஆகும்னா பாடி வந்து அதை வந்து ட்ரைகிளிசரைட்ஸாக தான் மாற்றி வச்சுக்கும் பிளட்டில். ஸோ பிளட்டில் வந்து ஒரு குளுக்கோஸ் வந்து க அதிகமாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த குளுக்கோஸ் குளுக்கோஸ் வந்து அதிகமாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பாடி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ட்ரைகிளிசரைட்ஸாக மாற்றிட்டே வரும். ட்ரைகிளிசரைட்ஸுங்கிறது ஒரு கொலஸ்ட்ராலுடைய ஒரு ஃபார்ம். ஸோ இந்த ஃபார்மில் வந்து பேசிக்காக மாற்றும். ஸோ மாற்றும் போது Triglycerides வந்து உடம்புல அதிகமாகிரும். ஸோ அப்போது பாடியில் செல்ஸில் ஒரு ஃபங்க்ஷன்ஸில் வந்து கொஞ்சம் கோளாறு இருக்கிறதுனால தான் பிளட் குளுக்கோஸ் லெவல் அதிகமாக இருந்தது. அதே கோளாறுனால தான் வந்து ட்ரைகிளிசரைட்ஸும் அதிகமாக இருக்குது. ஸோ Triglycerides வந்து நூற்றி ஐம்பதுக்கும் கம்மியாக இருக்கணும். கூட இருந்ததுன்னா ரொம்ப டேஞ்சர். ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணணும். HDLcholestrol HDLcholestrol வந்து ஆணுக்கு வந்து நாற்பதுக்கு மேலே இருக்கணும், பெண்ணுக்கு வந்து ஐம்பதுக்கு மேலே இருக்கணும். ஸோ நாற்பது மேலே இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்து HDLcholestrol வந்து நல்ல கொலஸ்ட்ரால்னு சொல்லுவோம். இந்த நல்ல கொலஸ்ட்ரால் வந்து இருக்கணும் பாடியில். ஸோ கொலஸ்ட்ராலே இல்லாமல் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி எதையுமே எல்லாமே கொலஸ்ட்ராலே இல்லாமல் சாப்பிட்றவங்க போது இந்த கொலஸ்ட்ரால்லாம் வந்து அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி பார்த்திங்கன்னா எதையுமே சாப்பிட மாட்டாங்க. கொழுப்புள்ள ஐட்டம் எதையுமே சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாம இருந்து நிறைய பேருக்கு வந்து ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலும் கம்மியாக இருக்கும், ஆனால் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும். ஸோ இந்த ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால்ங்கிறது வேணும். அதுதான் உடலுக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நாற்பதுக்கு மேலே இருக்கணும் மேலுக்கு, ஃபீமேல்னால் வந்து ஐம்பதுக்கு மேலே இருக்கணும். நாலாவது விஷயம் பார்த்திங்கன்னா H D L and total cholesterol ratio. இப்போ டோட்டல் கொலஸ்ட்ரால் வந்து இரநூறுக்கு கம்மியாக இருக்கணும். இரநூறுக்கு மேலே இருந்ததுன்னா பார்டர் லைன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ இரநூறுக்கு கம்மியாக இருக்குது, HDLcholestrol வந்து அதுக்கும் இதுக்குள்ள ரேஷியோ பார்த்திங்கன்னா மூ த்ரீ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் வரைக்கும் இருக்கணும்.
ஸோ த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலேயும் போகக்கூடாது, ஒன்றுக்கும் கீழேயும் போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரேஷியோ இருக்கணும். இந்த மாதிரி ரேஷியோ இருந்ததுன்னா இது வந்து ரொம்ப ஆப்டிமம், உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சாவது விஷயம் H B A one C அப்படின்னு சொல்லுவோம். H B A one சினா மூணு மாதத்துக்கான ஒரு பிளட் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்குற டெஸ்ட். இது எல்லாருக்கும் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் தெரியும். இது வந்து ஃபைவ் பாயிண்ட் செவனுக்கு மேலே போச்சுனாலே ப்ரீ டயபெட்டிக்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஃபைவ் பாயிண்ட் செவனுக்கும் கம்மியாக இருக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபாஸ்டிங் சுகர் சொன்னேன்ல, ஃபாஸ்டிங் சுகரு Triglycerides சொன்னேன்ல, அதே மாதிரி தான் இங்கேயும். இங்கே என்னென்னா வந்து பிளட்டில் உள்ள ஆர்பிசின்னு சொல்லுவோம், ரெட் பிளட் செல்ஸ், இதுதான் வந்து ஆக்சிஜனை வந்து கேரி பண்ணிட்டு போகுது. ஸோ இந்த ஆர்பிசியில் போய் குளுக்கோஸ் வந்து டெபாசிட் ஆயிடுது. ஸோ இதான் வந்து H B A one C அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குளுக்கோஸ் வந்து பிளட்டில் ரொம்ப அதிகமாக இருக்க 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 அது போய் ஆர்பிசிலையும் போய் சேவ் ஆயிடுது. ஸோ அதனால தான் வந்து இந்த ஃபைவ் பாயிண்ட் செவனுங்கிறது அதிகமாகிடுது. ஸோ ஃபாஸ்டிங் சுகர் கரெக்டாக இருந்து H B A one சியும் தப்பாக இருக்கிற பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ H B A one சிங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து ஃபைவ் பாயிண்ட் செவனுக்கும் கம்மியாக இருக்கணும். அடுத்தது WaistCircumference. அதாவது வெயிஸ்ட் அப்படிங்கிறது எங்கே சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, உங்களுடைய இந்த பார்ட் இருக்குல்ல, நெஞ்சு குழி இருக்குல்ல, நெஞ்சு குழிக்கும் தொப்புளுக்கும் இன்பிட்வீன் பாதி கரெக்டாக எங்கே இருக்கோ அந்த இடத்துல உள்ள சுற்றளவு. இந்த சுற்றளவு வந்து மேலாக இருந்ததுன்னா நாற்பது இன்ச்சுக்கும் கம்மியாக இருக்கணும். ஃபீமேலாக இருந்தாங்கன்னா முப்பத்தஞ்சு இன்ச்சுக்கு கம்மியாக இருக்கணும். இது மேலே இருந்துச்சுனாலே அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்டிமமான உகந்ததான இருக்கா இல்லையா, உகந்ததாக இல்லை, ஏதோ சம்திங் வந்து ராங் அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கு வந்து க அதுக்கு வந்து அர்த்தம். ஸோ மேலாக இருந்தீங்கன்னா நாற்பதுக்கும் கீழே இருக்கணும். அப்போ நாற்பதுக்கும் கீழே இருக்கணும்னா நீங்கள் வந்து உங்கள் உடல் பருமனாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வந்து உடல் எடையை குறைச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஸோ லாஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா BloodPressure. BloodPressure வந்து நூற்றி இருபது டு எண்பது இந்த ரேஞ்சில் இருக்கணும். ஸோ இதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ நூற்றி இருபதுலேருந்து நூற்றி எண்பது இருக்குன்னா, ஸோ நூற்றி இருபதுக்கு இல்லாமல் நூற்றி முப்பதோ நூற்றி நாற்பதோ இருந்ததுன்னா வேறு ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் பாடியில் இருக்கும். அதனால தான் வந்து BloodPressure வந்து அதிகமாக இருக்குது. BloodPressure இருக்கும் அதிகமாக இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பிளட் வெசல்ஸ்னு சொல்லுவாங்க, இரத்த குழாய்கள்லாம் வந்து ஒரு அழுத்தம் ஏற்படுது. ஸோ அதுவே வந்து ஒரு காரணமாகவும் இருக்குது. இப்போ இந்த ஏழு பேராமீட்டர்ஸ் சொன்னேன்ல, இந்த ஏழு அளவீடுகளும் வந்து ஆப்டிமமாக உகந்த அளவில் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போது இதை வந்து ஏதாச்சும் ரொம்ப எராட்டிக்காக இருக்குது, ரொம்ப அப்நார்மலாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இப்போயே வந்து ஒரு இதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும். உங்களுடைய அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஆப்டிமமான உகந்த அளவுக்கு ஆரோக்கியம் இருக்கான்னா ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இதை எதையுமே அலட்சியப்படுத்தாமல் நீங்கள் பண்ணணும். ஆனால் இன்னொரு ரொம்ப ஒரு பியூட்டியான விஷயம் என்னென்னா, இந்த ஏழு பேராமீட்டர்ஸையும் வந்து மெடிக்கேஷனே இல்லாமல் நீங்கள் உணவு முறை மாற்றத்துலேயே வந்து இது ஏழையுமே சரி பண்ணிட முடியும். ஸோ சிம்பிளாக வந்து ஒரு மூணு மாதம் வந்து ப்ரா ஒரு ப்ராப்பரான ஒரு டயட் எடுத்து நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஏழு விஷயங்களும் நல்லாவே சேஞ்சஸ் ஆயிரும், நல்லாவே மாற்றிடலாம். ஸோ அவ்வளோதாங்க விஷயம். ஸோ ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள்லையும் நீங்கள் அன்றாடம் செய்கிற உடல் உழைப்புலையும் தான் இருக்குது. ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிங்கன்னா ஒரு மூணு மாதத்துலேயே இந்த பேராமீட்டர்ஸ்லாம் சரி பண்ணிடலாம். இருந்தாலும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டாக்டர்கிட்ட பார்த்து ஏதாச்சும் ஒரு மெடிக்கேஷன் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அதையும் தொடர்ந்துக்கணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுறதுக்கான ஒரு ஏழு பேராமீட்டர்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா தயவுசெய்து கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.